பிரார்த்தனைகளும் தியானங்களும். மார்ச் 21, 1914. என்றும் போல் இன்று காலையும் என் ஆர்வம் நின்னை நோக்கி எழுகின்றது. என் அமைதியான இதயத்தின் மோனத்தில் நின் அன்பின் தர்மம் வெளிப்பட வேண்டும், நின் திருவுள சித்தம் நிறைவேற வேண்டும் என்று நான் பிரார்த்தித்தேன். நின் தர்மம் திருவுளம் இரண்டையும் விளங்கச் செய்யவல்ல சூழ்நிலை எதுவாயினும் அதில் முற்றிலும் ஈடுபடுகிறேன். நிகழ்ச்சிகள் இப்படி இருக்கக்கூடா, அப்படித்தான் இருக்க வேண்டும் என்று எதற்காக நாம் அலட்டிக்கொள்ள வேண்டும்? ஓர் வகை சூழ்நிலைகள்தான் நின் தர்மம் மிளரச் சிறந்தன என்று தீர்மானித்து அவற்றை சிருஷ்டிக்க நாம் ஏன் கடும் போராட்டத்தில் முழு மூச்சாக இறங்க வேண்டும்? பதிலாக எங்கும் நின் தர்மமே வெற்றி பெற வேண்டும். எப்போதும் எவ்விடையூறையும் எவ்வித அஞ்ஞான இருளையும் எவ்வித ஆணவத்தையும் அது வெற்றி கொள்ள வேண்டும் என்று முழு நம்பிக்கையால் ஏற்படும் உள்ளத்தின் நிம்மதியான அமைதியில் நம் சக்தியை எல்லாம் உபயோகித்து தீவிரமாக விரும்பலாம் அல்லவா? இத்தகைய உள்ளப்பான்மை நம்மிடம் ஏற்பட்டதும் நம் பார்வை ஆகாயத்தளவு விரிவடைந்து நம் கவலையெல்லாம் நீங்கி என்றும் மாறாத நிலைத்த ஓர் ஞான ஒளி நம்முள் உதயமாகி பற்றற்ற நிலையின் சர்வ வல்லமை நம்முள் ஜனிக்குமன்றோ? நின்னுடன் இடைவிடாது ஒன்றி நின் திருவுளமே எனதும் என்று ஆகிவிடும் போது சிறுமையெல்லாம் ஒழிந்து உள்ளத்தில் தூய காற்றும் ஞான ஒளியும் நிறைந்து வீண் சோர்விலிருந்து விடுபட்டு பளுவெல்லாம் நீங்கி நாம் அடைதற்குரிய ஒரே லட்சியத்தை நோக்கி விரைவாக செல்ல இயலும். நின் தர்மத்தின் வெற்றியே நாம் அடைதற்கேற்ற ஒரே லட்சியமாம். இன்று காலை எம்மனே, எவ்வளவு மகிழ்ச்சியான நம்பிக்கையுடன் நின்னை வணங்குகிறேன்.